பண்ணி தான் போகணும். ஆ.
பொண்ணுங்க மட்டும் போயிட்டே வந்துட்டா ஷூ பார்த்துன்னு தான் போக முடியுது.
ஓ.
ஏன் இப்படி இருக்குது இங்க?
தெரியல, சிதம்பரத்துல தான் இப்படி இருக்குது. மத்தபடி எல்லா இடத்துல ம் இந்த மாதிரி குப்பை இருக்குமா?
எல்லா ஊர்லயும் கிளீனா இருக்குதுமா.
யோசிச்சு பாருங்க.
இந்த மாதிரி பெருக்கிறதுக்கு ஆள்
இவ்வளவு இந்தா இந்தா டீ ஊத்தி ஈ முக்கிது.
ஈ மிக்குது, கொசுவும் மிக்குது.
ஆ, கொசு பின்னாடியே வருது. இந்த ஈ வந்து மூஞ்சிலே வந்து வந்து மொச்சிட்டே இருக்கு.
பார்க்கறதுல ஒரு மாதிரியா இருக்குது.
என்ன செய்யறது? எனக்கு 11 இந்தா எத்தனை ஈ வருது. டிவி.
ஈ இருந்தா கூட பரவாயில்ல, கொசு விக்குது அப்படியே.
ஆமா, டீ ஊத்தி கிடக்கு. அதனால கொசு கடிக்குது, ஈ வருது. ஒரு சாமியார் வராரு. மாலையெல்லாம் போட்டிருக்காரு. சாமியே சரணமப்பா. இவ்வளோ டீ ஊற்றி ஈ மொக்கிதே, அதை ஒரு மாப்பு போடணும்னு போட்டால் தானே ஈ மொக்காது. அதுக்கெல்லாம் என்னாச்சு? ஸ்டெக் ஆயிருச்சா? நான் போய் லைவ் ஷேர் பண்ணிட்டு வருவோம். மெசேஜ் ஸ்டெக் ஆயிருச்சுன்னு பார்த்தா ஸ்டெக் ஆகலை, மெசேஜே வரல. இந்திய மக்களை தான் சொல்லணும், வேறு வழி இல்லை. இந்திய மக்களில் நம்மளும் ஒரு மக்கள் தான். ஒரு கை தட்டுனா ஓசை வராது. எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணணும். ஒருத்தவங்க மட்டும் கொடியை தூக்கி என்ன செய்யறது? நம்ம மட்டும் லூஸ் மாதிரி தூக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியது. இந்த சம்சா சுட்டு வடை சுட்டு வருது. சாப்பிட்டா தொண்டை எரிச்சல் வந்துடும். சரி, யாரையும் காணும், லைவை க்ளோஸ் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் நெட்டு டவர் கிடைக்காம தான் நெட்டு அல்லு அல்லுன்னு அள்ளும் போல். ம். Thangadurai Sathyaraj, good night, good morning, good morning Thangadurai brother, வாங்க, வணக்கம். நேரலைக்கு வந்திருக்கீங்க இல்லை, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சேனலான்னு சொல்லுங்கள். மிக்க மகிழ்ச்சி. குட் மார்னிங் உங்களுக்கும். நலமாக இருக்கீங்களா? You are from Chidambaram. Chidambaram railway ஸ்டேஷனில் தானே. ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
Super heart. ஆமாக்கா, நீங்கள் கால் பண்ணீங்க, எனக்கும் பொழுது போகணும்ல 11:45 வரைக்கும். அப்போ என்ன செய்கிறது? லைவையாவது போடுவோம். நான் தூத்துக்குடி. ஆமாம், சொன்னீங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. தூத்துக்குடி துறைமுகம். நீங்கள் தானா வேறு யாருமான்னு தெரியலையே. ஒர்க் போகிறீங்களா? இல்லை, ஊருக்கு போகிறேன், எங்கள் வீட்டுக்கு போகிறேன், புதுக்கோட்டைக்கு. அது இன்னைக்கு train. Hi, good morning mister Thangadurai. Sarojini Saro இருக்காங்களா, அவங்க வீட்டுக்கு தான் போகிறேன். எங்கள் அக்கா தான். பாருங்கள், உங்களுக்கு வந்து குட் மார்னிங் சொல்லியிருக்காங்க டீச்சர். Good morning Sarojini. பேர் மட்டும் சொல்லாதீங்க, அவங்க டீச்சராக இருந்து ரிட்டையர் ஆனவங்க. இங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குங்க, அழகாக இருக்குது, டிசைன் சூப்பராக இருக்குது. கடையா இது என்னது? எல்லா ஊர்லேயுமே இருக்குது. Nagaraj A, hi Nagaraj, welcome to my channel, thank you for your supporting. இங்கே பாருங்க, ரங்கா ஜுவல்லரி, ஸ்ரீரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிறார். அருமை. ஐயோ, பேக்கெல்லாம் இங்கே இருக்கே. தில்லை கோவிந்தராஜ பெருமாள், தில்லை திருச்சி சித்திரக்கூடம். பாருங்க, எல்லாரும் லைவ்ல பாருங்க. ரங்கநாதர்.